வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிவிகேல வந்து நிறைய விஐபிகள் வந்து DMK and ADMK ல வந்து இணைஞ்சிருக்காங்க. இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து எத்தனை பேர் இணைய போகிறாங்கன்னு தெரியல. கட்சியில் சில பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க தளபதிக்கு வந்து அரசியல் அனுபவம் இல்லைன்னு சொல்லிட்டு. அவருக்கான அரசியல் அனுபவம் இல்லை தான். பட் அரசியல் அனுபவம் இருக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிவிகே பக்கத்தில் தான் இருக்காங்க. ஸோ அது ஒரு மிகப்பெரிய பலமாக வந்து தளபதி அவர்கள் எதிர்பார்க்குறாங்க. அந்த பலம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அண்ணனுடைய சப்போர்ட்டுக்கு வந்து நிறைய தொண்டர்களும் ரசிகர்களும் இருக்காங்க. இது அரசியல் வாய்ந்த ஒரு கூட்டணி வந்து அமைந்தால் மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு வெற்றி வாய்ப்பு அமையும். பட் யாருடன் கூட்டணி அப்படின்னு வந்து இன்னும் சொல்லல. காங்கிரஸ் வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் காங்கிரஸோட கூட்டணி வைத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஏடிஎம் கூட ஒரு கூட்டணி இருந்தால் அது நல்லா இருக்கும். ஆனால் எடப்பாடி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபிக்கு வந்து போயிட்டுருக்காரு. ஸோ யாருடன் கூட்டணி வந்து இந்த வாரம் இல்லை அடுத்த வாரத்துக்குள்ளே ஒரு அப்டேட் வரும். அந்த படம் முடிஞ்சு கண்டிப்பாக ஒரு அப்டேட் வரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். கூட்டணி யாருடன் இருந்தாலும் வெற்றி வந்து தளபதிக்கே.